நடுவர் அவர்களே, எனக்கு முன் பேசிய தோழி சொன்னார், புத்தி உள்ளவர்கள் தான் பிழைக்க முடியுமா, வெற்றி பெற முடியுமா? யார் சொன்னது? புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. செல்வம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது, செல்வம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்குமே தெரியாது. இதுதான் உண்மை. இவங்க கல்வி கல்வி என்கிறார்களே, இந்த கல்வியை வைத்து கடையில கத்தரிக்காய் கூட வாங்க முடியாது. அதுக்கும் காசுதான் வேண்டும், காசுக்குத்தான் என்று மரியாதை. ஒரு ஊரிலே ஒரு பெரிய மனிதர் இருந்தார். அவர் ஆரம்பத்திலே ஏழை. அவருடைய பெரிய மனிதர் தன்மைக்காக ஒரு சிலரே அவரை மதித்தனர். ஒரு சிலரே அவரை கண்டதும் சலாம் சொன்னார்கள். ஆனால் அவர் ஒரு சில காலங்களுக்குள் செல்வந்தரா ஆகிவிட்டார். இப்பொழுது அவர் தெருவில் சென்றால் நாலா பக்கங்களிலிருந்தும் அவருக்கு சலாமலை பொழியப்பட்டது. போவோரும் வருவோரும் சொல்லும் சலாத்துக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல முடியவில்லை. ஒரு நாள் அவர் தம் பணம் பெட்டியை திறந்து வைத்துக் கொண்டு, பணமே உனக்கு இன்னார் இன்னார் சலாம் சொன்னார்கள் என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். இதை கண்ட இவரின் மனைவி, ஏன் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டால், அதற்கு அந்த பெரிய மனிதர் சொன்னார், முன்பு ஏழையாக இருந்த போது எனக்கு சலாம் சொன்னார்களே, அவர்கள் தான் எனக்கு உண்மையிலேயே சலாம் சொன்னவர்கள். இன்று சலாம் சொல்கின்றவர்கள் இந்த பணத்திற்கு தான் சலாம் சொல்கிறார்கள் என்றாராம். உண்மையிலேயே பணம் இருந்தால் தான் பலரின் மதிப்பை நாம் பெற முடியும். நடுவர் அவர்களே, ஒரு பழமொழி உண்டு, தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அதைத்தான் அருமை பெருமானார் அழகாக சொன்னார்கள். அஷதகத்து ரத்துல் பலாயி ரத்துல் கலாயி. தர்மம் ஆபத்துகளை அகற்றும், விதியை மாற்றி அமைக்கும். தர்மத்திற்கும் என்னுடைய தலைப்பிற்கும் என்ன சம்மதம் என்றா கேட்டீர்கள்? இருக்கின்றது நடுவர் அவர்களே, இருக்கின்றது. தான தர்மங்கள் செய்து ஆபத்துகத்தில் தப்பித்து உயர்ந்த வாழ்க்கையை பெற வேண்டுமானால் அதற்கு செல்வம் வேண்டாமா? வழங்கும் கை உயர்ந்த கை, வாங்கும் கை தாழ்ந்த கை. நம்முடைய கை உயர்ந்த கையாக இருக்க வேண்டுமானால் அள்ளி வழங்க வேண்டும். வெறுங்கையை அள்ளி வழங்க முடியுமா? பணம் வேண்டும். அப்போதுதான் தான தர்மங்களை தாராளமாக செய்ய முடியும். செல்வத்தால் உயர்ந்த உத்தமர்கள் எத்தனை பேரை காட்ட வேண்டும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நம்முடைய உதடுகள் அடிக்கடி உச்சரிக்கின்ற ஒரு பெயர். அது மட்டுமல்ல, உயர்ந்த சொர்க்கத்திலும் ஓரிடம் உஸ்மானுக்கு உண்டு என்று உத்தம நபி அவர்களால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட ஒரு சஹாபி. எப்படி இவர்களுக்கு இந்த சிறப்பு கிடைத்தது? அல்லாஹ்வுடைய பாதையிலே செல்வத்தை அள்ளி கொடுத்ததால் அல்லவா? தபூக் போருக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அள்ளி கொடுத்த அளவிற்கு வேறு யாரும் வழங்கவில்லை. 1000 ஒட்டகங்கள் 10,000 மிருகங்கள் வழங்கி வல்லல்லவின் வாழ்த்துக்களை பெற்றார்கள். இறைவா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நான் திருப்தி அடைந்தேன், அதுபோல நீயும் திருப்தி அடைவாயா என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆனந்த கண்ணீரோடு துஆ செய்தார்கள். அது மட்டுமா, முஸ்லிம்கள் குடிதண்ணீர் பற்றாக்குறையை சிரமப்பட்டிருக்கும் போது 20,000 திர்கங்களுக்கு ஒரு பெரும் கிணற்றை விலைக்கு வாங்கி முஸ்லிம்களுக்கு வக்ஃபு செய்த வள்ளல் பெருந்தகை. இந்த தர்ம சிந்தனை தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உயர்ந்த நற்பெயரை வாங்கி கொடுத்தது. இவ்வளவே இந்த ராமநாதபுரம் மண்ணுக்கும் பெருமை சேர்த்த பெரும் வள்ளல் ஒருவர் இருக்கிறார். அவரை தெரியாதவர் இந்த அகிலத்திலே இல்லை. யார் அவர்? அவர்தான் செத்தும் கொடை கொடுத்த வள்ளல் சீதகாதி. இவர் ஏழைகளுக்காக செய்த உதவியை எழுதி முடிக்க முடியாது. கோடிக்கணக்கான செல்வத்தை அறவழியில் அள்ளி கொடுத்தார். அவரும் உயர்ந்தார். அவர் சார்ந்த இந்த ராமநாதபுரம் மண்ணுக்கும் மகிமை சேர்த்தார். இதெல்லாம் செல்வத்தின் சிறப்பல்லவா?